ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா இயற்கையான சில அழகு குறிப்புகள் தான் நம்ம என்னென்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வெள்ளரிக்காயை வட்ட வடிவில் வெட்டிக்கோங்க. அந்த வெள்ளரிக்காயை கண்களில் சிறிது நேரம் அப்படியே அமைதியாக வைத்திருங்க. இவ்வாறு நீங்கள் வைத்திருப்பதால் கண்களின் சோர்வு நீங்கி கருவளையங்கள் நீங்கும். இதை ட்ரை பண்ணால் உங்கள் கண்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். தினமும் முகத்தை 3 அல்லது 4 முறை குளிர்ந்த நீரால் கழுவணும். முகத்தில் இருக்கும் அழுக்குகள் நீங்கி முகம் இதனால் பொலிவாக இருக்கும். உங்கள் முகத்தில் உள்ள பருக்கள் நீங்கள் செய்ய வேண்டிய சிம்பிளான tips என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆவி பிடிக்கிறதா. ஆவி பிடிக்கிறதால பருக்கள் காணாமல் போய்விடும். நீங்கள் கெமிக்கல் நிறைந்த ஃபேஸ் மாஸ்களை போடுறதை விட்டுட்டு இந்த மாதிரி இயற்கையான முறையிலும் நீங்கள் போடலாம். அது மாம்பழம், பப்பாளி, எலுமிச்சை, திராட்சை, ஸ்ட்ராபெரி போன்றவைலாம் நீங்கள் மசிச்சு அதை உங்கள் ஃபேஸில் மாஸ்காக நீங்கள் போட்டு பயன்படலாம். தேங்காய் எண்ணெய் வெதுவெதுப்பாக சூடேற்றி தலைக்கு தடவி 20 நிமிடம் மசாஜ் செய்து 30 நிமிடம் ஊற வைத்து குளித்தால் முடி வளர்ச்சி அதிகரிப்பதோடு அடர்த்தியாகவும் வளரும். குறிப்பாக இதை நீங்கள் இரவில் செய்துவிட்டு காலையில் குளிப்பது நல்ல பலனை தரும். கூந்தலுக்கு கெமிக்கல் கலந்த கண்டிஷனர் பயன்படுத்துவதற்கு பதிலாக தயிரை பயன்படுத்தினால் கூந்தல் நன்கு பட்டு போன்று மென்மையாக இருக்கும். சருமத்திற்கு கிரீம்கள் மற்றும் லோஷன்களை பயன்படுத்துவதற்கு மாற்றாக தேங்காய் எண்ணெய் அல்லது கடுகு எண்ணெய் தடவினால் சருமம் மென்மையாக ஈரப்பதத்துடன் சுருக்கமின்றி இருக்கும். பாட்டிகள் சொல்வதில் தவறாமல் கடைபிடிக்க வேண்டியவை முக்கியமானவை என்னன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை தான். எலுமிச்சையின் சாற்றினை தயிர் கூட சேர்த்து தலைக்கு மசாஜ் செய்து குளித்தால் தலையானது சுத்தமாக பொடுகின்றி இருக்கும். மேலும் முடி உதிராமல் இருக்கும். உதடுகள் மென்மையாகவும் வறட்சியின்றி இருப்பதற்கு லிப் பாம்களை பயன்படுத்தாமல் சிறிது நெய்யை தடவி வந்தால் உதடுகளில் வெடிப்புகள் ஏற்படாமல் தடுக்கலாம். தினமும் காலையில் எழுந்தவுடன் கைகள் மற்றும் கால்களுக்கு கடுகு எண்ணெய் கொண்டு மசாஜ் செய்து பின் குளிக்க வேண்டும். இதனை தினமும் செய்து வந்தீங்க அப்படின்னா கைகள் மென்மையாகவும் முடியின்றி இருக்கும். இதனால் தான் நமது பாட்டிகளின் கைகள் மற்றும் கால்களின் முடி இல்லாமல் இன்றும் இளமை மாறாத தோற்றத்தில் காணப்படுகிறார்கள். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.